அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் நிறைவாக போற்றி. இந்த பணம் சார் உளவியல் 2.0 இதில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் டைரெக்டாக சப்ஜெக்டை. முதல் விஷயம் வந்து பஞ்சப்பாட்டு பாடக்கூடாது. ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்குறாங்க, உங்கள்கிட்ட பணம் இருக்கும் இல்லை, பணம் இருக்குது, உங்களுக்கு கொடுக்க பிடிக்கலன்னா என்கிட்ட பணம் இருக்குங்க, வேறு எனக்கு வந்து இதில் எனக்கு பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு டைரெக்டாக சொல்லிடலாம். பணம் இல்லை, நம்ம கொடுக்க முடியாது அப்படின்னா, ஐயா இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை, அடுத்த முறை நிச்சயமாக நான் கொடுக்குறேன், நான் மேம்பட்ட பிறகு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லலாம். தவறே கிடையாது. நம்ம வந்து சும்மா நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடணும் பாராட்டணுன்றதுக்காக கடன் வாங்கி ஊர் வச்சணுன்றதுக்காக பண்ணக்கூடாது. நம்மகிட்ட இருந்தால் பண்ணலாம். பட் இதில் வந்து மெசேஜ் என்னென்னா, இந்த ஹோல் விஷயத்திலையும் வச்சுக்கிட்டு இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நீங்கள் இல்லாமல் போய்விடுங்க. நீங்கள் இப்போ என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது, ஒருத்தன் 50 ரூபா கடன் கேட்குறேன். நான் உடனே என்ன சொல்லுவாங்க, மச்சான் நான் ரொம்ப டஃப்பாக இருக்குடா, நானே என்ன பண்ணேன், அவன் ஒழிச்சு வச்சுருப்பான் பர்ஸ்லேயே எங்கேயாவது இந்த செல்ஃபோனுக்கு பின்னாடி எங்கன்னா ஒழிச்சு வச்சுருப்பான். நானே என்ன பண்ண தெரியலடா, நானே உங்கள்கிட்ட 100 ரூபா கேட்கலான்னு சொன்னேன். நம்ம வந்தோம் அதுக்கப்புறம் ஏன் கேட்க போகிறான்? சிலர்லாம் வந்து திட்டுவாங்க, யாராவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா, அப்பா எனக்கு பணம் கொடுக்குறவங்கலாம் பிடிக்காதுப்பா, ஆனால் அவனை வச்சு தான் இவன் டெவலப் ஆகிருப்பான். எப்படின்னா வந்து நான் நிறைய அரசியல்வாதிகளை பார்த்துருக்கேன். ஒரு ஒரு எப்போதுமே அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்கன்னு கோஷம் போடக்கூடிய ஆள், அவர் சாவறதுக்கு ஒரு 4 நாளுக்கு முன்னாடியே அவர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாரு. இது ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அப்போ அப்பா துட்டுலாம் கேட்டிங்க வராதுப்பா அப்படின்ட்டார் அவர். வேறு அவன் தொண்டனை வேறு எதுக்கு வருவான் அப்படின்னும்போது அதோடு அவர் நிறுத்தியிருந்தா மேட்டரில், நானே செம்ம டைட்டாக இருக்குப்பா, ஒன்றும் பெரிய வருமானம் இல்லைப்பா அப்படின்னு வந்து, இது ஆனா பெண்ணான்றது விஷயம் இல்லை. இங்கே ஒரு இது நான் கொஞ்சம் ஆளை மாற்றி சொல்கிறேன் நான். அதனால் வந்து இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். சம்பவம் உண்மை. இது சரியாக சொல்லணும்னா 2 வருஷத்துக்குள்ள நடந்த விஷயம்.
நானே கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப பதிவு வைக்கிறீங்க பண விஷயத்துலனா நீங்கள் பெருமளவில் கஷ்டப்படுவீங்க. எவனா ஒருத்தன் ஏமாற்றுவான், இல்லை அந்த சொத்து அரசாங்கத்தால் திரும்ப எடுத்துக்கொள்ளப்படும், அது டபுள் டாக்குமெண்ட் ட்ரிபிள் டாக்குமெண்ட்டாக இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இது மட்டும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்துலையும் பஞ்சப்பட்டு படாதீங்க. அப்போ நேர்மையான ஒரு வழிமுறை என்கிட்ட இருக்குது, கொடுக்க விருப்பம் இல்லை, நெக்ஸ்ட் டைம் கொடுக்குறேன். என்கிட்ட இல்லை, இப்போ கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட அந்த பணம் ஷார்ட்டேஜ் இருக்குது, அந்த அளவுக்கு இல்லை, நெக்ஸ்ட் டைம் நான் கொடுக்குறேன். அது தவறு கிடையாது. இல்லை இல்லைன்றது இல்லைன்னு சொல்கிறது தவறு கிடையாது. ஆனால் வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது நல்ல விஷயம் அல்ல. ஒன்று. ரெண்டாவது, நேற்று ஒரு கமெண்ட் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, சரி நீங்கள் மணி ஒர்க் ஷாப்லாம் போயிருக்கீங்க, அதை பற்றிலாம் பேசியிருக்கீங்க, ஏன் மணி ஒர்க் ஷாப் வந்து நேற்று கழுவி ஊற்றுனீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து எல்லா மணி ஒர்க் ஷாப்பையும் நான் கழுவி ஊற்றலை. சில மணி ஒர்க் ஷாப் நல்ல ஒர்க் ஷாப் மணி ஒர்க் ஷாப்ஸும் உண்டு. நான் எந்த மணி ஒர்க் ஷாப்பை கமெண்ட் பண்ணேன்னா, மக்கள்கிட்ட மூட நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய மணி ஒர்க் ஷாப்ஸை வந்து நான் வந்து கமெண்ட் பண்ணேன். மூட நம்பிக்கைன்னா, இந்த பொருள் வாங்கினா கடன் தீர்ந்துடும், இந்த பொருளை இந்த இடத்துல வைக்கணும், அது என்கிட்ட தான் வாங்கணும், நான் பூஜை பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அது டுபாக்கூர் அப்படின்றது தான். அது மணி ஒர்க் ஷாப் இல்லை, அது மணி ஒர்க் ஷாப்புன்ற பேரில் ஒரு பெட்டி கடை வச்சுருக்காருன்னு நீங்கள் புரிஞ்சுக்க. அவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது. மூட நம்பிக்கைன்னு சொல்லுது 786 என்பது நான் இப்போ சொல்கிறேன். அது அந்த நோட்டை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அது ஒரு மூட நம்பிக்கை. அது நம்பிக்கை கிடையாது, மூட நம்பிக்கை. ஏதாவது பணம் வந்துடாதா, இந்த லாட்ரி சீட் வாங்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம கடன் இருக்குது, ஒரு லாட்ரி வந்தால் நம்ம கடன்லாம் அடைஞ்சிருன்னு வாங்கின லாட்ரி சீட்டு கடைசியில் பார்த்தா 30 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பான். அவன் கடனே 10 லட்ச ரூபா தான் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து அந்த குருட்டாம்பாக்கில் அடித்து விளையாடுறது, இது வேண்டாம் நமக்கு. ஸோ நீங்கள் அந்த கமெண்ட்டு போட்டவருக்கு நான் பதில் என்ன சொல்கிறேன்னா, நான் எல்லாரையும் நான் சொல்லவில்லை, நான் ரொம்ப தெளிவாக வீடியோவில் சொல்லிட்டேன். நான் சொன்னது மணி ஒர்க் ஷாப்புன்ற பேரில் மக்களை வரவழைத்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஆட்களுக்கு தான் நான் அந்த பதிவு. அது வந்து ஜென்யூனாக பண்ணக்கூடிய ஆட்களுக்கல்ல. இது வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன், அப்புறம் விஷுவலைசேஷன், எய்மு, பிலீஃபு, இது எப்படி வந்து விஷுவலைஸ் பண்ணணும், எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா அக்செப்டட் அண்ட் அக்ரீடு. அதை விடுத்துட்டு நீ இந்த இடத்துல நான் சொன்ன பொருளை வச்சு டெய்லி அரிசி போட்டு வா, இதெல்லாம் இந்த நாளில் என்கிட்ட வந்து வாங்கிக்கோ, என்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், இதெல்லாம் ஹம்பக்குன்னு சொல்கிறேன். இதே நானே சொல்லியிருக்கேன், ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக வெள்ளிக்கிழமை 6 to 7, 6 to 7 பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன்.
அதனால் யாருமே என்ன கேட்கலாம், அப்போ கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்லாம் என்ன பண்ணுவாங்கன்ட்டு. விஷயம் வந்து இந்துக்களுக்கு இது. கிறிஸ்தவர்கள் வந்து சண்டே சர்ச்சுக்கு போகிறாங்க, இஸ்லாமியர்கள் வந்து 5 முறை தொழுவுறாங்க, உண்மையான இஸ்லாமியர் அப்படின்னா அவங்க வந்து நேச்சுரலாக அந்த thanks கிவிங்கிறது அவங்க ப்ரேயர் இருக்கிறதுனால நம்ம கெடுக்கட்ட இந்து ஜனங்களுக்கு தான் அந்த விஷயம். நன்றின்ற ஒரு விஷயமே இல்லை. இவனுக்கு ஏதாவது பிரச்சனை, பொண்ணு கல்யாணம்லாம் போவான், பையனுக்கு கல்யாணம்லாம் போவான், வேலை கிடைக்கல, குழந்தை பிறக்கல, சொத்து பிரச்சனைனா கோயிலில் போய் நிற்பான். அவன் மகிழ்ச்சியாக இருக்கும்போது இப்போ கோயிலுக்கு போகிறதெல்லாம் போய் இப்போ பயந்து நம்ம செய்த தப்பு மாட்டிப்போமா, நம்ம காப்பாற்றப்படணும் அப்படின்றதுக்காக கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்க போகிறவங்க தான் இப்போ அதிகமாகிட்டாங்க. அந்த பயவுலைகளுக்கு தான் நான் இதை சொல்லியிருக்கேன் நான். ஸோ அந்த ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நம்ம கூட ஒரு thanks கிவிங்ன்ற ஒரு விஷயத்துக்கு தான்றதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். இது எல்லாருமே பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம். So point is very clear. அப்புறம் வந்து நான் வந்து இப்போ பேசுறது வந்து சம்திங் எல்ஸ். அது வந்து இப்போ நான் பேசுறது வந்து சில கோவம் கூட வரலாம். இப்போ நான் சொன்னதுக்கு வந்து இந்த மணி ஒர்க் ஷாப்பே வந்து நான் சொல்லாததுக்கு வந்து கோவம் வந்து இல்லையா, இது பயங்கர கோவம் வரும். இப்போ நான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் வந்து ஒரு ஹிந்து இருக்கார், பெருமாளை கும்பிடுறார், சிவனை கும்பிடுறார். அவருக்கு இதெல்லாம் பண்ணால் பணம் வரும் அப்படின்றது நம்முடைய வாதம். ஒரு இஸ்லாமியர் வந்து சிவனையோ பெருமாளையோ கும்பிடல, ஆனால் அவருக்கு எப்படி பணம் வருது? ஒரு கிறிஸ்துவர் வந்து அல்லாவை கும்பிடல, சிவனை கும்பிடல, பெருமாளை கும்பிடல, அவருக்கு எப்படி பணம் வருது? இந்து வந்து அல்லாவை கும்பிடல, கிறிஸ்துவரை கும்பிடல, அவனுக்கு எப்படி பணம் வருது? இது வந்து ஒரு ட்ரிக்கிஷான கொஸ்டின் அது. அப்போது நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ரொம்ப சிம்பிள். நீங்கள் கிறிஸ்டின் ஜீசஸை ப்ரே பண்ணுறீங்க, இஸ்லாமியர்கள் வந்து அல்லாவை ப்ரே பண்ணுறாங்க, இந்துக்கள் சிவனையோ பெருமாளை ப்ரே பண்ணுறாங்க. ஆனால் இந்த இடத்துல சாமி கும்பிடாதவங்களும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. சாமி கும்பிட்டு வரவங்க, ஒரு எனக்கு வேண்டப்பட்ட என்னுடைய நண்பர் அப்தாலிஃபோட பெரியப்பா சிம்லா ஸ்டோர்னு அடையாளம் வச்சுருந்தார். அவர்லாம் பள்ளிவாசலில் தொழுகை பண்ணும்போதே இறந்து போயிட்டார். அப்படியே குனிஞ்சது குனிஞ்ச மாதிரி. அப்புறம் தான் பார்த்தா அவர் உயிர் போயிருக்கு. சாமி கும்பிட போகிறாங்க, திருப்பதியில் 4 பேர் செத்து போயிட்டாங்க. குலதெய்வம் கோயில் போயிட்டு வராங்க, இல்லை திருச்செந்தூர் போயிட்டாங்க, எங்கேயோ ஒரு கோயில் போயிட்டு வராங்க, வண்டி வாகன விபத்து 4 பேர் செத்து போயிட்டாங்க. நான் நாகூர் வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போயிட்டு வராங்க, நடந்து போகிற 4 பேர் வந்து வண்டி ஏறி போயிட்டு சாமி கும்பிட்டு நடக்க அந்த பாதையை கிராஸ் பண்ணும்போது 4 பேர் செத்து போயிட்டாங்க. அப்போது அங்கே குலதெய்வம் காப்பாற்றலை, இயேசு காப்பாற்றலை, முருகர் காப்பாற்றலை, ஆண்டாள் காப்பாற்றலை, அல்லாஹ் காப்பாற்றலை. அப்போ அது எப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சாமியை கும்பிடாதவனுக்கும் பணம் வருது, சாமியை கும்பிடாதவனும் நல்லா இருக்கான். இன்ஃபேக்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்கவங்க வந்து ஒரு 100 பேரில் ஒரு 20 பேருக்கு சுத்தமான கடவுள் நம்பிக்கை இல்லை என்பது தான் நீங்கள் கவனிக்கத்தக்க விஷயமாக நான் சொல்ல ஆசைப்பட்றேன். அப்போது இது எப்படி இந்த இடத்துல இது நடக்குது அப்படின்றதான் கேள்வி. அப்போ கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு பணத்தை வரவழைக்கின்றதா, இல்லை உங்கள் கடவுள் மட்டும்தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்குறாரா அப்படின்றதா உங்களுக்கு கேள்வியாக இருக்கணும். இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம், கடவுள் நம்பிக்கையில் கடவுளை எடுத்துருங்க. உங்கள் நம்பிக்கை உங்களுக்கு பணத்தை கொடுக்கின்றது. நீங்கள் நம்பி திருச்செந்தூர் போகிறீங்களா, பணம் கிடைக்கும். நம்பி திருப்பதி போகிறீங்களா, பணம் கிடைக்கும். நம்பி காமாட்சி அம்மன் கோயில் போகிறீங்களா, பணம் கிடைக்கும். நம்பி ஜீசஸை நம்பி ப்ரே பண்ணுறீங்களா, பணம் கிடைக்கும். அல்லாவை நம்பி தொழுறீங்களா, பணம் கிடைக்கும். இப்போ நான் ஹிந்துவாக இருக்கேன், நான் அல்லாவை கும்பிட்டதில்லை, ஜீசஸ் கிரைஸ்ட்டை நான் கும்பிட்டதில்லை, பட் நான் பணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த சாமி பொய்யா? அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்து சாமிகள் பொய்யா? எல்லா சாமியும் இருக்கின்றது. அது ஒரு பிரபஞ்ச பேராற்றலாக, பிரபஞ்ச சக்தியாக இருக்கின்றது. அப்போ அந்த சக்தியிடம் போய் நம்ம மன்றாடுகின்றோம். அப்போ அந்த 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 நம்ம கேட்கறதால அது வருதா அப்படின்னா கேட்கறதால வரல, அது மேலே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, கட்டாயம் என்னுடைய முருகன் என்னை காப்பாற்றுவார், நிச்சயம் என்னை காப்பாற்றுவார் என்கின்ற அந்த நம்பிக்கை தான் நமக்கு தேவையானவற்றை எடுத்து கொடுக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நான் ஒரு ஹிந்து, நான் பெருமைப்படுறேன். என் மதம் சிறந்தது, நான் வழிபடுறேன். உன் மதம் சிறந்து நீயும் வழிபடு. நான் வழிபடுறதுக்கு வழிபடுறேன். என் மதத்தை நீ குறைச்சி பேசாத, உன் மதத்தை நான் குறைச்சி பேச போகிறல. இதுதான் நம்முடைய தமிழ்நாட்டோட நம்முடைய ஸ்டாண்டாக இருக்கணும். அதை விட்டுட்டு என் சாமி தான் பெருசு, என் மதத்துக்கு வந்துன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அது முட்டாள்தனம், திருட்டுத்தனம். இன்னைக்கு கூட ஒரு 28 பேர் வந்து மதம் மாற்றத்துக்காக போயிருக்காங்க. கிராம மக்கள்லாம் பிடிச்சி பின்னி எடுத்திருக்காங்க பின்னலூரில். அதெல்லாம் தேவையில்லை. நம்ம ஊருக்கு மதம் மாற்றம்லாம் தேவையில்லை. இருக்கிற மதம் இருக்கிற சாமியெல்லாம் போதும். அப்போது நம்மளுடைய கடவுள் என்கின்ற ஒரு விஷயத்தை விட உங்கள் அந்த கடவுள் மேலே நீங்கள் வச்சிருக்க நம்பிக்கை தான் உங்களுடைய பண வரவுக்கும் அதற்கும் சம்பந்தம் உண்டுன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. நாலாவது, நேற்று முந்தானத்து ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். அவர் ராஞ்சியில் ஏதோ ஒரு ஆசிரமில் இருக்கார், தியானம் பண்ண எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது, அவ்வளோ ஒரு புது மனிதனாக நான் என்னை உணர்ந்தேன் அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அவரை நம்ம குறை சொல்கிற அளவுக்கு நமக்கு ஞானம் இல்லை, நமக்கு தகுதி இல்லை. அவர் அவருடைய தொழிலில் பெரிய ஆள், அவருக்கு தெரியாத ஆள் கிடையாது. மலேசியா பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், இந்தியன் பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், எல்லாம் அவர் வீட்டுக்கு வந்து சந்தித்து போனவங்க தான். ஸோ அந்த வகையில் is a big timer. But அவருக்கு தெரியாத ஒரு விஷயம் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு தெரியாமல் இருந்திருக்கும் போல் இருக்கு, அதனால் நம்ம சொல்லணும். அவருக்கு அந்த தியானம் பண்ணும்போது கிடைக்கிற நிம்மதியை விட, அவர் புது மனிதனாக உணர்ந்தேன் என்று அவர் சொல்வதை விட, ஒரு மணி நேரம் தியானத்தில் அவர் அவர்கிட்ட இருக்க பணத்தில் ஒரு 10% 20% திரு விஜயகாந்த் அவர்கள் செலவு பண்ணது போல் ஏழை மக்களுக்கு, உண்மையான டிசர்விங் பீப்புளுக்கு, படிப்புக்கு, குறிப்பாக அந்த பெண் குழந்தைகளோட படிப்புக்கு, திருமண உதவிக்கு, மருத்துவ உதவிக்கு அப்படின்னு சொல்லி பண்ணார் அப்படின்னு சொன்னால் அவர் இன்னும் ஒரு 30 வருஷம் ஆக்டிவாக இருப்பார், மகிழ்ச்சியாக இருப்பார். அவருக்கு எப்படி மகிழ்ச்சி இருக்க முடியும்?
2 குழந்தைகளும் டிவோர்ஸ் ஆகிருக்கு. நான் தனிப்பட்ட மனிதன், அது எனக்கு வேலை கிடையாது. ஏன்னா அவர் பணம் கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம். இது நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சப்ஜெக்ட் வந்து ஒரு பெரிய ஆளை பற்றி பேசினா புரிஞ்சுப்பீங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்போ அவர் நல்ல நடிகர், அவர் வந்து யாரையும் ஏமாத்துறார், நல்லா புரிஞ்சுக்கணும். அவரோட லைஃப்பில் அவர் வாழ்ந்தார், அவர் எப்படியோ வாழ்ந்தார். அவரை பற்றி குறை சொல்கிற அளவுக்கு யாருக்கும் இங்கே தகுதி கிடையாது. ஏன்னா நம்ம முதுகில் 3 ஓட்டை வச்சுட்டு அவர் முதுகில் ஓட்டை இருக்குன்னு சொல்லக்கூடாது நம்ம. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு எந்த குருவுமே சொல்லாத விஷயம் என்னென்னா, நல்லா செலவு பண்ணி யாரும் சொல்லலை. செலவுன்னா அவருக்கு இல்லை. இப்போ அஜித் போய் கார் ஓட்டுறாரு செலவு பண்ணி அப்படி கிடையாது. அது அவருக்கான பேஷன். மக்களுக்கு செலவு பண்ண, அந்த மக்கள்கிட்ட தானே எடுத்து வந்த, அந்த மக்களுக்கு திரும்ப கொடு அப்படின்னு ஒரு விஷயம் யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா சிரமங்கள் வந்திருக்காது. இந்த சங்கடங்களை அவர் பார்த்துருக்க மாட்டார். இப்போ இது போல் நான் இமயமலைக்கோ பங்களாதேஷ்க்கோ எல்லாம் போய் சாமி கும்பிடணும் அவசியம் இல்லை. உட்காந்த இடத்துல அவரே சாமி ஆகிடுவார். அவர் இளையராஜா எப்போதுமே சாமின்னு கும்பிடுவார், சாமின்னு தான் கூப்பிடுவார். இவரே எல்லாரும் சாமின்னு கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அவர் அரசியலே வராமலே அவர் வந்து மக்களுடைய மனசில் சிம்மாசனம் போட்டு உட்காந்துருவார். இப்போ ரசிகர் மனசில் மட்டும்தான் அவர் இருக்கார். இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, உங்களோட பணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே எந்த ஆசிரமில் போய் உட்காரலாம். தியானம் பண்ணுறது வந்து ஒரு பேஷனாக போச்சு. நான் கையை மூடிட்டு கண்ணை மூடிட்டு குருஜி பக்கத்தில் உட்காந்து நான் பண்ணுறேன், குருஜி என்னை பார்த்தாரு அப்படின்லாம் பெருமை கிடையாது. அந்த குருஜியே உன்னை பார்க்கணுன்னா உங்கள்கிட்ட துட்டு இருந்தால் தான் ஃபஸ்ட் ரோலேருந்து பார்க்க முடியும். குருஜி உங்கள்கிட்ட துட்டு இருந்தால் தான் உன்னை கூப்பிட்டு பக்கத்தில் உட்காந்து சாப்பிடுவார். பதவி, அதிகாரம், பணம் இதெல்லாம் இருந்தால் தான் குருஜியோட ரூம்குள்ளே போக முடியும். குருஜியோட ஆட்கள் அவ்வளோ மதிப்பாங்க. பணம் இல்லை, பதவி இல்லை, அதிகாரம் இல்லைன்னா நீங்கள் 1000 ரூபாவோ 100 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு பின்னாடி உட்காந்துருக்கணும். அப்போ பணம் வரணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு இது போன்ற ஆசிரமங்கள் உதவாது. அதுக்கு பதில் இது போன்ற ஆசிரமங்களுக்கு குருமார்கள் போல் நாமும் மாறணும் அப்படின்னா நம்மளால் மாற முடியும். நம்ம கொடுத்தாலே நாம குருவாகிடுவோம். ஒரு மனிதனுக்கு என்ன கெட்ட பழக்கம் வேணா இருக்கலாம், எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், அவனை கொடுக்க சொல்லுங்கள், அவன் லைஃப்பில் ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும். அது ஒரு பெரிய போதை, எதுவுமே கொடுக்காத போதை. உலகத்தில் இருக்க எல்லா போதையும் ஒன்றா சேர்த்து ஒரு பக்கம் வச்சுட்டு கொடுக்குறவனுடைய போதையை வந்து ஒரு மீட்டர் ரீடிங் இருக்குது அளந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஈக்குவலண்ட்டாக இது கிடையாது. நம்ம எல்லா போதையும் ஏன்னு வச்சுங்க, பி வந்து கொடுக்குற போதைன்னு வச்சுங்க, எப்போதுமே பி தான் உயர்ந்திருக்கும். பயங்கரமான போதை கொடுக்குற போதை. ஸோ அப்போ நீங்கள் எல்லாருமே இது போல் சாமியார் சன்னியாசிகள்லாம் போகாமல் இருந்த இடத்துல மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ரொம்ப ஆனந்தமான ஒரு நிம்மதியான ஒரு நிறைவான ஒரு உணர்வையும் பெறணும்னா நீங்கள் கொடுக்க பழகுங்கள். அதே போல் நம்ம வந்து கொடுக்க சொல்லலாம், நீ கொடுத்தே ஆகணும்னு யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப சங்கடப்பட்டு உழைச்ச பணம் அது, நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நான் வந்து ஏன் அவரை பற்றி நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு இது இந்த சப்ஜெக்ட் புரியணுன்றதுக்காக அந்த விஷயம் சொல்கிறேன். அப்போ நீங்கள் வந்து கொடுக்கல, நீங்கள் வந்து எல்லாத்தையுமே லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், எல்லாத்துலேயும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பணத்துக்கு நம்மளை பிடிக்காமல் போயிடும். இப்போ இவன்கிட்ட போய் சேர்ந்துட்டோமே அது வருத்தப்படுற மாதிரி ஆயிடுச்சுன்னா எப்போவும் வீட்டில் இழவு இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம வீடு.
அதனால தான் சொல்கிறேன், கொடுக்க பழகுங்கள். இந்த நான் சொல்லுவேன் இங்கிலீஷில், கடவுள் நமக்கு பணம் கொடுத்து பணம் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் இம்ப்ரூவைஸ் பண்ணக்கூடாது, கிவிங் ஸ்டாண்டர்டை இம்ப்ரூவைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குற ஹேபிட்டை அதிகப்படுத்துங்க. உங்கள் வாழ்வாதாரத்தை உயரப்படுத்திக்காதீங்க. நம்மகிட்ட ஒரு கார் இனோவா இருக்கா, அடுத்து ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும்னு நினைக்காதீங்க, BMW வாங்கணும்னு நினைக்காதீங்க, ஆடியோ வாங்கணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதில் ஒரு கார் போதும், 2 கார் போதும், மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கா வேறு யாருக்கா கொடுக்கலாமா, கொடுக்கறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா? நீ கொடுக்கணும்னு நினச்சாலே அது வாங்குறவன் வந்துடுவான். தாகித்தவன் தண்ணீரை தேடுகின்றான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகின்றது. கொடுக்கணும்னு நினச்சாலே அதை வாங்கணுன்ற ஒருத்தன் நம்ம முன்னாடி வந்து நிற்பான். நான் உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வந்து சந்திக்கிறார் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. ஒரு சின்ன பிரச்சனை அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். என்னால் முடியும் அந்த ஹெல்ப் பண்ணுறது. அப்போ ஒரு அவங்க கசின் ஒரு பெரிய ஒரு ரியல்டர், அவர்லாம் வெளில போனதுக்கப்புறம் வெளில அனுப்பிச்சிட்டு, சார் உங்கள்கிட்ட தனியாக பேசணும், நான் இந்த பிஸ்னஸ் பண்ணேன், எனக்கு இந்த லாபம் வந்தது, இதில் அந்த 50,000 ரூபா எடுத்து வச்சுருக்கேன் சார் அன்னதானத்துக்கு அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டார். லாபம் என்றைக்கோ வந்திருக்கு, ஆனால் இது சொக்கலிங்கத்தில் பார்த்து நேராக கொடுக்கணும்னு சொல்லி எடுத்து வச்சுருக்காரு. ஒரு 2100 லிட்டர் நான் வந்து எண்ணெய் விற்கிறேன், உங்களுக்கு வந்து 2000 ரூபாய் உங்கள் செலவுக்கு வச்சுங்க, உங்கள் வீட்டுக்கு எதாவது வாங்கிட்டு போங்க. எனக்கு அந்த பணமாக நான் பார்க்கல. அந்த ஊர்லலாம் வந்து அந்த தாத்தா பாட்டிலாம் காலில் விழுந்தால் பணம் கொடுப்பாங்க இல்லையா? ஒரு ஒரு நமக்கு ஒரு அண்ணன் இருந்து நமக்கு ஒரு இப்போ நம்ம தீபாவளி பொங்கல் போகிறோன்னா எல்லாருக்கும் பணம் கொடுப்பாங்க. வீட்டில் பெரியவர் இருந்தோன்னா அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கும் பணம் கொடுப்பாங்க. அது போல் எனக்கு அவர் பணம் கொடுத்தப்ப மகிழ்ச்சி ரொம்ப. எனக்கா அப்படின்னு நான் கேட்டேன். நான் 2000 ரூபான்றது வந்து அவருக்கு அது பெரிய அமௌண்ட்டு, எனக்கு அது சாதாரண விஷயம். நான் பெட்ரோல் போட்டால் கூட 5000 ரூபா டீசல் போடுவோம், ஒரு பெட்ரோல் போடணும், ஒரு ஒரு டேங்க் ஃபில் பண்ணணுன்னா. ஆனால் அவருக்கு வந்து ஒரு நாள் கடையில் உட்காந்து பார்க்கக்கூடிய லாபம் அது. இருந்தாலும் மகிழ்ச்சியாக நீங்கள் செலவுக்கு வச்சுங்க, இந்த அன்னதானத்துக்கு வச்சுங்க, இதுக்கு வச்சுங்கன்னு சொல்லிட்டு 2-3 விஷயத்துக்கு பணம் கொடுத்துட்டு போனார். 5000 ரூபா, 3000, 2000 பிரித்து கொடுத்துட்டு போனார். 5000 யாராவது தொழில் துவங்க வச்சுங்க, 3000 அன்னதானத்துக்கு வச்சுங்க, 2000 உங்கள் கை செலவுக்கு வச்சுங்கன்னு சொல்லும்போது இதெல்லாம் நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துங்க. அதாவது வந்து அப்போது அந்த இடத்துல நான் வந்து முதல் நாள் வந்து அந்த அன்னதானத்துக்கு பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அடுத்த நாள் வந்து அவர் கொடுக்குறாரு. நான் நினைப்பது உண்டு, நமக்குன்னு யாரும் இருக்கா? எனக்கு ஒரு அம்மா இருக்காங்க கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டில், இந்தாங்க சொக்கு நீங்கள் வச்சுங்க சார், ஆண்டாள் சார் நீங்கள் வச்சுங்க, 500 ரூபான்னு செலவு கொடுப்பாங்க. அப்புறம் சில நண்பர்கள் வந்து, அதாவது அது நான் பணத்துக்காக நான் பார்க்கல, இது போல் நமக்கெல்லாம் யாரும் இல்லையே, நம்ம ஒரே ஆள் தானே, நமக்கு நம்மளே தானே சம்பாதிக்கணும், நமக்கு இந்தா வச்சுக்கோன்னு கொடுக்கறதுக்கு ஒரு உறவு இல்லையே அப்படின்னு நினைக்கிற இடத்துல அவர் வந்து இதை நான் நினச்சிருப்பேன்ல, அதுக்கான பணம் இன்றைக்கி வருது. அப்போ அது போல் நீங்கள் ஒரு வலிமையான நல்ல எண்ணத்தை போடுங்க, உங்களுக்கும் பணம் வரும். இது ரொம்ப பவர்ஃபுல்லான மெசேஜ். இது நீங்கள் வந்து ஜஸ்ட்டு அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ அந்த வகையில் நான் நிறைவாக ஒரு விஷயம் சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
இது அகைன் வந்து இன்றைக்கும் 3 பாயிண்ட் தான் பேசியிருக்கோம். இந்த தானம் தர்மம் ஏற்கனவே நான் பேசியிருக்கேன். அதாவது வந்து தானம் யாரால் பண்ண முடியும்னா இருப்பனால பண்ண முடியும். தானத்துக்கு தர்மத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தன் பசியோடு வந்து சாப்பாடு கொடுன்னா அது வந்து தானம். அவன் பசியோடு இருக்கான், நம்ம சாப்பாடு கொடுத்தோன்னா தர்மம். அப்போ நீங்கள் எல்லாம் தானம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன், தர்மம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். குறிப்பறிந்து உதவுங்கள். இப்போ எனக்கு ஒரு பாப்பா வந்தாங்க, பிரியான்னு சொல்லிட்டு 2 கிராம் கோல்டு, கணவன் மனைவிக்கு பட்டு வேஷ்டி சட்டை, கல்யாணம் பொண்ணுக்கு ஒரு பட்டு புடவை எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் ஆளை மட்டும் சொல்லுங்கள். நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், யாராவது இருந்தால் நான் சொல்லுங்கள், நான் வந்து பரத் சீனிவாசத்தை சொல்லி அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், அவங்களே வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ பண்ணக்கூடியது தர்மம், தானம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு யாரும் தெரியாது, அவங்க வந்து இந்த இடத்துல யாராவது இருப்பாங்கன்னு நம்பி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் போய் you can get connected, நான் ஹெல்ப் பண்ணுறேன். அப்போது உங்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லோருமே இந்த தானத்தை நோக்கி நீங்கள் நகரக்கூடாது, தர்மத்தை நோக்கி நகரணும், எதிர்பாராமல் கொடுக்க பழகணும். உதாரணத்துக்கு நான் எங்கே போய் அன்னதானம் சாப்பிட்டாலும் போய் நான் வந்து சாப்பிட்டுட்டு ஏதோ ஒரு 500 1000 2000 கொடுத்துருவேன். எனக்கு அது அன்னதானம் வந்து அந்த ரோட்டில் சாப்பிட்றது இதெல்லாம் ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு. ஏன்னா அதில் வந்து ஒரு உண்மையான ஆல்மோஸ்ட் 99.99% ஜென்யூனான ரீசனுக்கு போடுறாங்க. மேபி 0.001 எவனா சொல்லியிருப்பான், நீ பண்ண பாவத்துக்கு அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு சாப்பாடு போட்டுன்ட்டு. அந்த சாப்பாடு சாப்பிட்டா நமக்கு எதுவும் வரப்போல, அது எந்த பயமும் கிடையாது. பட்டு அந்த மாதிரி பணம் வாங்காமல் போடுற இடத்த தவிர மிச்சம் எல்லா இடத்துலையுமே ஒரு 4 பேரை கலெக்ட் பண்ணி பண்ணுறாங்கன்னா பணம் கொடுத்துருவேன். நம்மள நிறைய பேருக்கு ஒரு கெட்ட பழக்கம், நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அந்த அந்த ஏதோ ஏதோ ஒரு இடத்துல அன்னதானம் இருக்குது, யாரோ ஒருத்தர் பண்ணுறாங்க, அது பணம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க என்னவோ வந்து நானே பார்ப்பேன்ல, இந்த நம்ம எவ்வளோ இடங்கள்ல அன்னதானம் பண்ணுறோம். பாக்குத்தட்டு ஒரு பாக்குத்தட்டு வந்து 5லேருந்து 6 ரூபான்னு வச்சுங்க உதாரணத்துக்கு. அதில் வந்து ஒரு சாப்பாடை வச்சு பண்ணி நம்ம கொடுக்கறதுக்கு வந்து ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து ஒரு 110 ரூபா ஒரு சாப்பாடுக்கு ஆகுதுன்னா, நான் வந்து இல்லாதவங்கள நம்ம வந்து எதுவுமே கேட்க முடியாது. ஆனால் இருக்கிறவன் பணக்காரன் கூட அதை வந்து நம்ம இது நமக்கு கடமை இருக்குன்றது நினைக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், இந்த சாப்பாடை மறுபடியும் இன்னும் நிறைய பேர் எப்போதுமே சாப்பிடணுன்னா நம்மளும் பங்கு பெறணுன்ற அந்த தர்ம சிந்தனை யாருக்கும் வரல. ஸோ நீங்கள் வந்து இந்த பண விஷயத்தில் நீங்கள் பெரிய லெவலில் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தர்ம சிந்தனை எல்லார்ட்டையுமே வளரணும். ஸோ இந்த அளவுக்கு இன்றைக்கி கதையை முடிச்சுப்போம். நாளைக்கு இதனுடைய பகுதி 3ஓட நம்ம தொடர்பு கொள்வோம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுதிர் தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.